முருகன் பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, நீ நேசிக்கும் உறவு இப்பொழுது உன்னை பற்றி என்ன நினைக்கிறார் என்று உனக்கு தெரிந்து கொள்ள வேண்டுமா தங்கமே? நீ எப்பொழுதும் அனுதினமும் அவரை நினைத்துதான் இருக்கின்றாய். அவர் எனக்கு கிடைப்பாரா இல்லையா, என் ஞாபகம் அவருடைய மனதில் இருக்கின்றதா இல்லையா என்ற உன்னுடைய சந்தேகம் எனக்கு கேட்காமல் இல்லை தங்கமே. நீ அனுதினமும் நீ அவரைத்தான் நினைத்து என்னிடம் வேண்டிக் கொண்டும் இருக்கின்றாய். அவருடைய மனதில் நான் இருக்கின்றேனா இல்லையா என்ற உன்னுடைய சந்தேகம் எனக்கு நன்றாகவே தெரிகின்றது தங்கமே. ஆனால் நீ நினைப்பது போல் இல்லை. நீ நேசிக்கும் உறவு உன்னை துளி அளவு கூட நினைக்கவில்லை தங்கமே. இதுதான் உண்மை. இதை உன்னிடம் சொன்னால் உன்னால் தாங்கிக் கொள்ள முடியாது என்ற பட்சத்தில்தான் நான் இது நாள் வரை சொல்லாமல் இருந்தேன். ஆனால் என் பிள்ளை நீ படும் கஷ்டத்தை என்னால் பார்க்க முடியாமல் நான் இதோ உண்மையை உன்னிடம் சொல்லிவிட்டேன் தங்கமே. அவர்கள் போனால் போகட்டும், விட்டுவிடு. நீ ஏன் அதையே நினைத்து கவலைப்பட்டு கொண்டு இருக்கின்றாய் தங்கமே? உனக்கு ஒரு முடிவு என்று தெரிந்தால் அதை நிச்சயமாக எடுத்துவிடு. நீ சிறிதும் யோசிக்காதே. உனக்கு இந்த உறவு வேண்டாம் என்று தூக்கி எறியப்பட்ட உறவு மீண்டும் அந்த உறவுடன் இணைவதை பற்றி நீ சற்றும் யோசிக்காதே தங்கமே. அந்த உறவிடம் உண்மை இல்லாத போது நாம் ஏன் இறங்கி போக வேண்டும்? நாம் இறங்கி போனால் நமக்கு நடப்பது அனைத்தும் தீமையாகத்தானே நடக்கின்றது. அப்படி இருக்கும் என் பிள்ளை யாரிடமும் கைகோர்த்து இறங்கி போக வேண்டிய அவசியமே இல்லை. அதனால் நீ எக்காரணத்தை கொண்டும் உன்னுடைய சுய மரியாதையை மட்டும் இழந்து விடாதே தங்கமே. உன் சுய மரியாதையை இழந்துதான் அந்த உறவு உன்னிடத்தில் வர வேண்டும் என்றால் அப்பேற்பட்ட உறவு உனக்கு தேவை இல்லை என்று தான் உன் அப்பா நான் சொல்கின்றேன். உனக்கு முதலில் முக்கியம் சுய மரியாதை தான். அதை தக்க வைத்து கொள். அனைத்தும் நான் பார்த்து கொள்கின்றேன். யாம் இருக்க பயமேன். ஓம் முருகா.